எடுத்துட்டாங்க இதுதான்.
எங்கே எடுத்துட்டாங்க?
எடுத்துட்டாங்க, கொஞ்ச நேரம் தான் இருக்குது.
சாப்பிட்டுட்டு தான் எடுப்பாங்க. ஒன்றும் அது மைசூர் மல்லி இல்லை.
கொஞ்சோண்டு தான் இருக்குது, எடுத்துருவாங்க.
நான் நாற்று பெரிய போகிறா?
எனக்கு நாற்று பறிக்கிறதுக்குலாம் வராது, நான் நடுவு நட போகிறேன்.
நடு நட தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் போய் ட்ரை பண்ணி கற்றுக்கிறேன்.
ம்,
அதுதான் போகலாமான்னு பாருங்க.
ஒன்றா போய் ட்ரை பண்ணு. பொன்னி நடுவு ஆ, அதெல்லாம் சேர்த்துவாங்க போ.
சேர்த்துக்குவாங்களான்னு தெரியலையே. இப்போ என்ன சேர்த்துக்குவாங்களான்னு தெரியல.
இது ஆடி பட்டத்தில் நடுவு நடுற மாதிரி இருக்குது. எல்லாம் இங்கே இருக்கிறத பார்த்தா.
அதை நான் வரத்துக்குள்ள அங்கே இருக்கக்கூடாது.
எது எது இருக்கக்கூடாது?
அந்த பாம்பை தூக்கி ஏய் கையால பிடிக்காத.
வரத்துக்குள்ளே இது இருக்கக்கூடாதா? இந்த உன் மேலே தூக்கி போட்டா? ரீச் அங்கெல்லாம் நடாதம்மா மித்தியா, அங்கெல்லாம் நடாதீங்க, வாங்க. நடுறா அங்கே யாரா நடுறாங்க? ரேஸ்ட்டு அங்கேயே நடுவு பண்ணுறாங்க.
ஆமா.
அப்படியே பண்ணுவாங்க.
மித்தன்னே சாங்கா நிக்குது, எந்த நிக்கல போறான்.
இப்படி நடணும், இப்படி திரும்பி இப்படி நடணும். காற்று அடிக்கிற ஆப்போசிட்ல நடணும். வர என்னண்டா ஏன்டா போடுங்கடா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குண்டு நெல் வந்து நடவு பண்ணுறாங்க. இன்னும் மைசூர் மல்லி வந்து ஒன்றும் நடவு பண்ணல, இனிமேல் தான் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே நாற்று வேலையாச்சு. இதுதான் வந்து குண்டு நெல், இது வந்து ADT 37. பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணி நாற்று எல்லாமே போகிறாங்க. பத்தாத்துக்கு ஜானி வேற காலையிலேருந்து வேலை பார்த்து.
ஏர் ஓட்டி நடவு பண்ணுறதுங்காட்டியும் ஒரு வழி ஆகிடும். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வழி இருக்காது. ஸோ எல்லாமே வந்து கெடுமுடியாக வந்து பண்ணுறதுனால கை கால் எல்லாமே அசந்து போச்சு. நேற்று நைட்லேருந்து ஒர்க்கு. பசங்க வேறு வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ண போகிறேன், நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நட்டுக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஒரு நாள் வந்து ஜாலியாக இவங்க வந்து ஒரு என்ஜாய். நேராக நடுமா இது நட்டுறது வரைக்கும் நம்மளுது. அது அங்கே கொஞ்சம் நட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 சென்ட் அது தெரியுது பார்த்தீங்கன்னா நாற்று போட்டு வச்சுருக்காங்க. மைசூர் மல்லி நடணும், இந்த இது ஒன்று நடணும். நம்ம மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நாற்று விட்டு பறித்து நடுறது தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வரும். அதனால தான் இந்த மெத்தடை வந்து நம்ம பண்ணுறோம்.
கரெக்டா இருக்கா பாருப்பா.
ஆ நடு நடு. எப்படி
அவன் எப்படி நடுறான் பாரு.
மித்ரனா நடவு பண்ண கற்றுக்கிட்டான். இப்படி நடணுமா? அந்த பக்கம் நடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து கழனியில் இருக்கிற டிராக்டர் ஏறின மடை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடணும், இல்லைன்னா தண்ணி லீக் ஆகும். அதனால் இப்போ மடை தான் கட்ட போகிறேன். நடவு பண்ண கற்றுக்கோங்க. ஸ்பீடாக 4 நாளைக்கு காசு இல்லாமல் கற்றுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நானே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷமாக வந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். என்னாலே விவசாயம் பண்ண முடியல. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்களாம் வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்காக நாங்கள்லாம் கடந்து இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? நேற்றுலேருந்து உட்கார கூட முடியல என்னால். அந்த அளவுக்கு வந்து செம்ம டயர்டாகி போச்சு. ஏன்னா மற்ற வேலை செஞ்சுட்டு இந்த வேலை செய்யணும்னா ஒன்றுமே முடியல, அவ்வளோ அளவுக்கு கஷ்டம். இந்த சேத்துல இறங்கி நம்மளால் வந்து நாத்தள்ளி கொட்டி எல்லாமே பண்ண முடியல. விவசாயம் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இருந்தாலும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு வருடம் வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து ஓட்டி எல்லாமே போட்டாச்சு. அது இல்லாமல் வழி இல்லாதன்ற ஒரு பிரச்சனையால் பெரும் கஷ்டமாக இருக்குது. எப்படியோ நைட்டெல்லாம் நைட்டு 9 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஏர் ஓட்டணும் நாங்கள் நைட்டில். பரம்பு ஓட்டி அப்புறமா சாமப்படுத்தி நாற்று அள்ளி போட்டு நட்டுட்டு இருக்காங்க. பத்தாத்துக்கு கூட என் பசங்க எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணி பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம் நம்ம மைசூர் மல்லி வந்து ஆர்கானிக்காக பண்ணுறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை இடுபொருள் வந்து தயாரித்து வச்சுருக்கோம். ஸோ அது எப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். ஆல்ரெடி நம்ம தயாரித்த வீடியோ நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இப்போ வந்து அதை தயாரித்து வச்சுருக்கேன், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து ஜீவாமிர்தம் கலக்கி வச்சுக்கிறேன், எப்படின்னு சொல்லி காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ வந்து நாட்டு மாட்டு சாணம், ஒரு 5 லிட்டரு கோமியம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ வெல்லம், 2 கிலோ கடலை மாவு. இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி தான் இயற்கையான இடுபொருள் தயாரித்து விடுறோம். இப்போ இதை கலக்கி விட போகிறோம். இதுதான் வந்து நம்ம கழனிக்கு உரமாகவே வந்து பயன்படுத்துகிறோம். நம்ம வந்து எந்த ஒரு கெமிக்கலோ அதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே இதுதான்.
இது ஜானி குத்தா முடியல வரணும் தானே?
அது பஞ்சகாவியம். இது இது நல்லா வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது மாதிரி தயாரித்து தான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாருக்குமே அரிசியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழனிலேருந்து அடுத்த கழனிக்கு வந்து வரப்பில் வந்து மோழன்னு சொல்லுவோம். மோழைனா நம்ம கழனிலேருந்து அடுத்தவங்க கழனிக்கு வந்து தண்ணி போகும். ஸோ அது பேர் தான் மோழன்னு சொல்லுவோம். நண்டு வலைலாம் நோண்டி வச்சுருக்கோம். அது மாதிரி அது வந்து போதான். என் பையன் வந்து அப்பா இங்கே வந்து தண்ணி போகுது வா வந்து பாரு அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதான் போய் பார்க்க போகிறேன். அவர் கழனி வந்து சுற்றி சுற்றி பார்த்தாரு. பார்த்துட்டு இளம் விவசாயி அவர் தான், அவர் பார்க்குறாரு. அவர் தான். எங்கப்பா போதே? அவர் எப்படி பார்க்குறாரு பாருங்க. அவர் இங்கே தண்ணி போதான். போ போ பார்ப்போம். போது பாரு, இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் தண்ணி போகும். நம்ம கழனிலேருந்து அடுத்த கழனிக்கு இந்த மாதிரி தண்ணி வந்து போகுது. ஸோ இது வந்து போனால் நம்ம கழனியில் இருக்கிற தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். ஸோ அதை பார்த்துட்டு வந்து அப்பா தண்ணி போகுது வாப்பா வந்து பாருன்னா. சரி, அதான் இப்போ வந்து நான் மெரிக்க போகிறேன். அப்பா ஆமாம், மிரிச்சாச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் காட்டு.
இதெல்லாம் நீ கற்றுக்கண்ணா, இதெல்லாம் கற்றுக்காதடா டேய். பயிர் வைக்க மட்டும் வரவே கூடாது. ஏன்னா விவசாயம் பண்ணாதவங்க தான் விவசாயம் வந்து பண்ணணும். விவசாயம் பண்ண தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வரக்கூடாது. ஏன்னா இதில் என்ன நஷ்டம் இருக்குது, எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு விவசாயம் பண்ணுறவங்க தான் தெரியும், வெளியில இருந்து பார்க்கறவங்களுக்கு தெரியாது. நீலாம் வந்து படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணும், இந்த பக்கமே வரக்கூடாது, சரியா? அப்பாவோட முடிஞ்சு போகணும் இது. ஏன்னா விவசாயங்கிறது ஒரு தொழில் இல்லை, எல்லாருக்கும் உணவு தேவைன்னா அவங்கவுங்களே வந்து விவசாயம் பண்ணணும். அப்போ தான் விவசாயத்தோட அருமை தெரியும். ஸோ நாங்கள் மட்டும் விவசாயம் பண்ணி நஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸோ இந்த நிலைமை எங்களுக்கு வேணாம். நாங்கள் மாற்று வேலைக்கு நாங்களும் போகணும்னு நினைக்கிறோம். என் பிள்ளைங்களும் நல்லா நிலைமைக்கு போகணும். அதனால் நீ இந்த வேலைக்கே வரக்கூடாது, சரியா? நல்லா படிக்கணும். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வந்து பரம்பு ஓட்டினேன். எல்லாரும் நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்குவீங்க. நைட்டு 9 மணிக்கு இந்த சேத்துல இருட்டில் இறங்கி பரம்பு ஓட்டினேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் வந்து நின்று போச்சு. இருட்டில் ஒன்றுமே தெரில. ஸோ என்ன பண்ணுறது, அதான் நிலமை. வழி இல்லைன்னா இப்படி தான் பண்ணணும். அதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து கையால் இப்படி தான் தள்ளி விடணும். சேத்துல கையெல்லாம் வச்சு சோறு துண்டுறதுங்காட்டியும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம கிணறு மோடு எல்லாமே. இங்கே தான் வந்து நம்ம எப்போவுமே வந்து உக்காந்துருவோம் அமைதியாக. பசங்க வந்து இன்றைக்கி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா சனிக்கிழமை லீவுன்றதுனால ஒரு நாள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு பாடி வந்து டெட் பாடி ஆகி போச்சு. அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கள். இப்போ தான் நடவு பண்ண வந்து இதுதான் நம்ம கிணறு, மண்ணு கிணறு தான். மீன்லாம் அது பாருங்கள், மீன்லாம் சமத்த மீன் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒருத்தர் நடுவு கற்றுக்க வந்து ஆரம்பித்தார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 காணி நட்டார், அதுக்கு மேலே முடியல. இந்த பாருங்க படுத்துட்டாரு. ஐயோ ஐயோ, என்ன ஆச்சு மேடம்? வேணும் முகத்தை காட்டு.
அம்மா, என்னால ஒண்ணுமே முடியல.
என்ன படுத்துட்டு வந்து? நடுவு மட்டும் நட தெரியாது விமலாவுக்கு. ஆனால் பரவாயில்ல, கற்றுக்க ட்ரை பண்ணார். எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் நட்டுனா அந்த 2 காணி நட்டார், அதுக்கு மேலே முடியல. ஏன்னா மொதல் முறையாக ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இடுப்புலாம் பயங்கரமாக வலிக்கும்.
ரெஸ்ட்
ஸோ அதுதான் ரெஸ்ட்டா?
ரெஸ்ட் பண்ணாரு. அடுத்து இந்த கையில கொடுத்துருவாங்க என்ன, அந்த கையில அவங்களே நட்டுக்கிறாங்க.
சரி சரி. ஏ ரெஸ்ட்டு கிணத்தாண்டா போகக்கூடாது, வா எட்ட வா, வா எட்டாமா. என்ன பண்ணுறா?
அடிக்கிறாங்க வேற வாங்க.
என்னது இந்த மாங்காய் வேணும் உனக்கு? பறிக்குவா? பால் அடிக்குமா? எட்டவாங்க. இந்த ஒரு பால் ஊத்துது பாரு. பாரு, இந்த பால் மட்டும் பட்டுதுன்னு வச்சுக்கான் புண்ணாயிடும் கையெல்லாம். இரு, அதுவா இதுவாகட்டும், அது ஆனதுக்கு அப்புறம் சாப்பிடுங்க. ஜானி வேற வந்து பாவம் வெயில காயறான். இதோ பாரு, நம்ம இதோ பேசு அங்கே பாரு மாங்காய், நிறைய மாங்காய் எந்த சைடில் இருக்குது. இவ்வளோ சாயந்தரம் பில்லு கட்ட அறுத்து போனோம் மாட்டுக்கு. இப்போ அறக்குறேன் நான், இரு, அறுத்து எடுத்துன்னு போனோம். போய் சாப்பிட்டு வந்துருவா. சரி, நாங்கள் போட்டு மரத்துக்குண்ணே. ஓகே
போனு என் போன் வரைக்கும் வச்சுட்டு போறியா?
நான் வரல. வரல. வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மித்திரன் வந்து தென்னை மரம் ஏற போகிறானா. அதுதான் வந்து ஏறு ஏறு, எப்படி ஏறுன்னு பார்ப்பான். கால் வழுக்க போகுது, விட்டுருவே அதில். ஏறு ஏறு, அப்பதான் பின்னாடி கத்துக்குவேன். என்ன ஏற சொன்னா தவழ்றா? ஏறா, ஏற சொன்னா ஊந்துக்குனுக்குற. பிரேஸ், நீ என்ன பண்ற? மாங்காய் ஒடிக்கிறியா? மாங்காய் அப்படியே ஒடிக்கிறாங்க. கல்லு மேல இப்படி வச்சு ஓடிக்கணும். காட்டு, நான் உடச்சு தரேன் வா.
அம்மா ஸ்ட்ராங் பெரிய என்ன மாரி கையாச்சுன்னா
கல்லுவாச்சி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாங்காய் வந்து அழகாக உடச்சாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டு தான் சாப்பிட்ணும். என்ன உப்பு இருக்கா?
ஆ இருக்கு, அங்க இருக்கு.
எங்க இருக்கு? வா,
ம்
உப்பு போடலாமா?
ம்
இந்த மாதிரி உப்பை தடவி சாப்பிட்டோன்னு வச்சுக்கா.
உப்பு எங்க? சி மிளகா எங்க?
மிளகாத்தூள் இல்லை, மிளகாத்தூள் வெளில ஊறுகாய் போடலாம்.
ஊறுகாவா? ஏ ஊறுகா வேணாம்.
சரி, நான் சரிண்ணா,
அப்பா ஊறுகாய் போடுப்பா.
இல்ல இல்ல
அப்பா என்ன மட்டும் ஊறுகாய் உப்பு போடு.
கரெக்டாகிடும்.
அப்பா என்ன உப்பு போட்டு ஊறுகாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு
பத்தியா நீ மட்டும் துன்ற
மாங்காய் சாப்பிட செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக இருந்தா. உனக்கு எது வேணும்?
ஊறுகாய் ஊறுகாய்
ஊறுகாய் வேறு. மாங்காய் மாங்காவிலே மாங்காய் ஊறுகாய் போட்டா யாருன்னா ஆளுக்கிறாங்களா? நாங்கள்
கட்டு மாங்க ஒரு டப்பா காட்டு. இல்ல
மாங்காய் ஊறுகாய் இப்போ அதுலேயே வந்து மாங்காய் ஊறுகாயிலே மாங்காய் போட போகிறோம் நாங்கள்.
அது நல்லா எனக்கு வேணாம்.
பாடுற
ஏய் தடவாதீங்க, ஓண்டி ஒரு சொட்டு தடவுங்க. எப்படி
உனக்கு தடவுல, நீ அப்புறமா தடவிக்க.
நிறைய போடு, நிறைய போடு, இன்னும் நிறைய போடு.
சாப்பிட்டு பாரு மொதல்.
நீ கொஞ்சம் போடு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நடவு பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் கழித்து தான் வந்து நம்ம தண்ணி வந்து பாசணும். ஏன்னா இதுக்குள்ளே வந்து பாசக்கூடாது. பாசனம்னா வந்து பார்த்தீங்கன்னா நடவு வந்து மிதக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து கெமிக்கல் போட்டது. நம்ம வந்து மைசூர் மல்லி மட்டும் ஆர்கானிக்காக பண்ணுறோம். மைசூர் மல்லி வந்து ஜீவாமிர்தம் எப்படி விட போகிறோம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் வந்து காட்டுறேன். இப்போதைக்கு வந்து இதை பாருங்க, இது நடவு பண்ணிக்கிறது வரைக்கும் நம்ம வந்து அது கர்நாடகா இருக்கிறதுலாம் வேற ஒருத்தன் வந்து தெரியுதா? ஒரு வழியாக அந்த சித்திரை பட்டம் வந்து நடவு பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இது எப்படி க்ரோத் ஆகுது, எப்படி நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். விவசாயத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பண்ணுறதுக்கு யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்குமே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கெல்லாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் இருந்தாலும் நிலம் இருக்குதேன்னு பண்ணுறேன். ஏன்னா இதில் எனக்கு ஒரு ரூபாவோட லாபம் இல்லை, நஷ்டம் தான். அது இல்லாமல் உடல் உழைப்பு எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகுது. அப்படி இருந்தும் சரி, பூர்வீகமாக நம்ம வந்து விவசாய குடும்பன்றதுனால நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். மற்றபடி இது எங்களுக்கு சுத்தமாக பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை. சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி எதனா ஒரு சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதை கொஞ்சம் தொடர்ந்து செய்வோம். அதனால் கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து. ஓகேவா? Okay, bye.